Hello guys, வணக்கம் and welcome to Meet International Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் AIIMS NORCET 6 prelims, அதாவது ஸ்டேஜ் 1 இதோட ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடுவோம், சரிங்களா? ஸோ இது வந்து NORCET 6 இதோட ஹோம் பேஜ். ஸோ இந்த ஹோம் பேஜில் அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், அப்ளிகன்ட் லாகின் இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணி தான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த அப்ளிகன்ட் லாகின்க்கு அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்னு இருக்கு பாருங்க. இதில் நியூன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா stage 1 result of NORCET 6 held on 14/4/2024 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதை தான் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இப்படி நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டவுன்லோட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து ரிசல்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து எப்படி நான் வந்து செலக்ட் ஆகிருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள் கீழே. இதில் செகண்ட் பேராகிராஃப் வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். Based on the performance of stage 1 NORCET 6 and applicable clause on pattern and scheme of examination published in advertisement notice as mentioned above, the following candidates are declared provisionally qualified to appear in NORCET 6 stage 2. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இவங்க கொடுத்திருக்க இந்த லிஸ்ட்ல இருக்க கேண்டிடேட்ஸ் அவங்களோட மார்க் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது பர்சன்டேஜ் வந்து கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ரோல் நம்பர், கேட்டகரி, பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேண்டிடேட்ஸ்லாம் வந்து ப்ரொவிஷனலாக NORCET 6 stage 2, அதாவது மெயின் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் எக்ஸாம் எப்போ வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 5th May 2024 அன்னைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற இந்த ரோல் நம்பர் இந்த கேண்டிடேட் ஸ்டேஜ் 2க்கு ப்ரொவிஷனலாக செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரியா? ஸோ இதில் வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா list of roll number wise வந்து இவங்க வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் ப்ரொவிஷனலாக செலக்ட் ஆயிருக்கீங்களோ ரோல் நம்பர் வைஸ் அவங்க வந்து இந்த லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். So for example first number எடுத்துக்கிட்டீங்க 54500013, இவங்க வந்து ஓபிசி கேட்டகரியில் செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களோட பர்சன்டேஜ் வந்து 92.83 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. நியர்லி 76 பேஜஸ் வந்து இருக்குது. So list of candidates selected, provisionally selected கேண்டிடேட்ஸோட details வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ரோல் நம்பர் இருக்கா இல்லையா, உங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா it is well and good, congratulations. நீங்கள் அடுத்து வரப்போகிற ஸ்டேஜ் 2 எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களோட ரோல் நம்பர் இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ப்ரிப்பரேஷன்லேயே இருங்க, கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். தோல்வி இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. ஸோ உங்களாலேயும் முடியும், சரியா? நம்புங்க. அடுத்து summary of candidates for NORCET-6 stage 1 அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து இந்த நார்செட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதில் எவ்வளோ பேரை வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்பியர் ஆனாங்க, எவ்வளோ பேர் ஸ்டேஜ் 2க்கு வந்து செலக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் காலம் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, UR, economic weaker section, OBC, SC, ST அப்படின்னு சொல்லிட்டு அதோட விஷயத்தையும் ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ பண்ணி விட்டுக்கோங்க. இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து ப்ரொவிஷனலி ஸ்டேஜ் 2 எக்ஸாமுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்கு சிட்டி செலெக்ஷன் வந்து ரொம்பவே முக்கியம். அந்த சிட்டி செலெக்ஷன் ஸ்டேஜ் 2 எக்ஸாமுக்கு நீங்கள் சென்டரை வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க. அந்த டேட்ஸ் என்னைக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 19/4/2024, அதாவது இன்னிலிருந்து 22/4/2024 5 PM வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களோட சிட்டி செலெக்ஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க, சரியா? ஃபைன். அடுத்த இம்பார்ட்டன்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அட்மிட் கார்டு ஸ்டேஜ் 2 எக்ஸாமுக்கு அட்மிட் கார்டு என்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 May 2024 அன்னைக்கு அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆகிடும். அதே மாதிரி 5th மே எக்ஸாம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது, ஸ்டேஜ் 2 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த பாயிண்ட்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் சிட்டி செலெக்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரியா? ஸோ அடுத்து அட்மிட் கார்டுக்கு வெயிட் பண்ணி 2 மே அன்றைக்கி அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ப்ரிப்ரேஷன் கரெக்டாக இருக்கணும், ரிவிஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும், சரியா? அதை பார்த்துக்கோங்க. So all the best for your upcoming stage 2 examination. Thank you very much for வாட்சிங் this video. Video பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். Thank you very much for வாட்சிங் this video guys.